வாழ்க வளமுடன். சிவாய நமவோ. அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நவ கிரகங்களில் இந்த கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வதை நாம் கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரக பெயர்ச்சியிலேயே நவ கிரகங்கள்லேயே சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியை நம்ம முக்கியமாக பார்க்குறோம். ஏன்னா இந்த குரு பகவான் நல்ல நிலையில் இருந்து குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு நல்ல இடங்களை பார்வை செய்தால் குரு பலம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குரு பலம் இருந்தால்தான் நம்ம வீட்டில் எல்லாம் சுப சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஒரு திருமணமே நடக்கணும் அப்படின்னா குருபலம் அவருக்கு இருக்கிறதா அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். அந்த ஒரு வருட காலத்தில் அந்த ராசிக்கு செய்ய வேண்டிய நன்மை தீமைகளை அவர் செய்வார். பொதுவாக குரு தான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு அதிக நன்மைகளை செய்வார். குருவுக்கு 3 பார்வைகள் உண்டு. அவர் தான் இருக்கின்ற இடத்திலிருந்து 5வது வீட்டையும் 7வது வீட்டையும் 9வது வீட்டையும், அதாவது ராசிகளையும் பார்வை செய்வார். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒரு ராசியில் அமர்ந்து அந்த ராசிக்கு மீண்டும் வருவதற்கு 12 வருட காலம் ஆகும். இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை இந்த குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப இந்த குரு பெயர்ச்சியினால உச்சம் தொடக்கூடிய ராசிகள், அதாவது பல வகையிலும் யோகத்தை பெறக்கூடிய ராசிகள் எது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இந்த குரு பகவான் நம்மளுடைய ஜென்ம ராசியிலிருந்து 2 7, அதாவது 2 5 7 9 11 இந்த 5 இடங்களில் பயணம் செய்யும் பொழுது நமக்கு பல வகையிலும் நன்மைகளை செய்வார், பல வெற்றிகளை கொடுப்பார் அப்படிங்கிறது நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் தங்களுடைய அனுபவத்தின் மூலமாகவும் அந்த இறைநிலையில் அவர்கள் பெற்ற அந்த வரத்தின் மூலமாகவும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சியில ஒரு ராஜ யோகத்தை பெறக்கூடிய ஒரு 5 ராசிகள் எது அப்படின்னா, இந்த மேச ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வர்றார். அப்ப இந்த மேச ராசிக்கு பல வகையிலும் நன்மை நடக்கும். இரண்டாவது ராசியாக இந்த கடக ராசிக்கு, இந்த கடகராசி என்பது குருவினுடைய உச்ச வீடு. இந்த கடகத்திற்கு 11ஆம் இடத்திற்கு இந்த குரு பகவான் இப்பொழுது வந்து அமரப்போகிறார். அப்ப அவங்களுக்கும் நன்மை நடக்கும். இந்த கன்னியா ராசி ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுவினுடைய பிடியில் இருக்காங்க. அவங்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல இந்த குரு பகவான் வந்து அமர போறார். அப்ப பல வகையிலும் இந்த கன்னி ராசிக்கு நன்மைகள் நடக்கும், சற்று ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது ராசியாக இந்த விருச்சக ராசி இருக்கு இல்லையா, இந்த விருச்சக ராசிக்கு 2ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய இந்த குரு பகவான் அவருடைய நேர் 7ஆம் வீடான ரிஷபராசியில போய் உட்கார்றார். அப்ப நேரடி பார்வை இந்த விருச்சக ராசிக்கு இந்த குரு பகவான் செய்கிறார். அப்ப பல வகையிலும் இந்த விருச்சக ராசிக்கு ஒரு ராஜயோகத்தை கொடுக்கின்ற ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த மகர ராசிக்காரங்க ஏழரை சனியில படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 6 வருட காலம் இந்த ஏழரை சனியில முடிஞ்சிருச்சு. இப்போ அது அவங்களுக்கு பாத சனியில் இன்னும் 1.5 வருட காலம் இருக்கு. இப்போ இந்த குரு பகவான் அவங்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து உட்கார போறார். இந்த மகர ராசி என்பது குருவினுடைய நீச வீடு. இந்த மகர ராசிக்கு இந்த குரு பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு, அதே மாதிரி முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திற்கும் அதிகாரம் வகிப்பவர். அப்படி இருக்கின்ற இந்த குரு பகவான் இந்த மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல போய் உட்கார போறார்.
5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதான். அப்படி இருக்கக்கூடிய குரு இந்த மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். அப்ப ஏழரை சனியில் இவங்க இருந்தாலும் கூட இவங்களுக்கு பல வகைகளிலும் இந்த குரு பகவான் சற்று ஆறுதலை கொடுத்து ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் இந்த 5 ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஏற்படும். மேலும் உங்களுக்கு இந்த குருவால் நன்மை ஏற்பட வேண்டும் என்றால் ஜீவ சமாதி, அதாவது மகான்களுடைய ஜீவ சமாதியை வழிபாடு பண்ணுங்க. சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபட்டு நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு கல்வி கற்றி கொடுத்த அந்த ஆசிரியர், தொழிலை சொல்லி கொடுத்த குருமார்கள், இவர்கள்கிட்டெல்லாம் போய் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க. அதே மாதிரி வயதில் மூத்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, தாய் தந்தை மற்றும் நமக்கு தெரிந்த உறவினர்கள், இவங்ககிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னாவே இந்த குருவினுடைய அருள் பார்வை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.